கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷ காலமாக வார வாரம் ஒரு ஒரு மீட்டிங், கடைசி வாரம் மாதம் மெயின் மீட்டிங் நடந்து பல்வேறு தீர்வுகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் மக்களோட அடிப்படை என்னென்ன தேவை இருக்குது, சாலை என்ன போடணும், அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுட்டு போட்டோம். இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்த நம்மளோட ஆணையாளர் அவர்களே, துணை ஆணையர் அவர்களே, மண்டல தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் அவர்களே, அப்புறம் மாநகராட்சி அதிகாரிகள் அவர்களே, சுகாதார அதிகாரிகள் அவர்களே, இங்கே வந்திருக்கும் பொதுமக்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த நான்கு ஆண்டு கிட்ட எங்களுக்கு தமிழக முதல்வர் முதலமைச்சர் அவர்களால் வாய்ப்பு வழங்கி நான்கு ஆண்டு காலமாக பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்து தூத்துக்குடினாலே மழை சின்ன மழை தான் பெய்யும். ஒரு அஞ்சு வருஷமாக நல்லா பெய்யுது. பெஞ்சாலே எந்தெந்த இடத்துல தண்ணி கட்டணும்னு எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும். கிட்டத்தட்ட அறுபது வார்டில் ஒரு மூணு வார்டு தான் ஸ்டோம் வாட்டர் ட்ரெயின், அதாவது கான் பணி நடைபெறாமல் இருக்குது. அதுலேயுமே தற்சமயம் எர்த்தன் கேப் மாதிரி கட்டி அதுலேயும் தண்ணி கட்டாமல் போயிட்டுருக்கோம். நேற்றே பார்த்துருப்பீங்க, நேற்று முந்தா நேற்று தினசரி மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் மழை பெய்ய பெய்ய தண்ணி போயிட்டே இருக்குது. அந்த சென்டிமீட்டர் அளவு பத்து பர்சன்ட் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சால் நம்ம இப்போ உள்ள சிஸ்டம் எல்லாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வடியும். கூட மழை பெஞ்சதுன்னா ஏற்கனவே பதினாலு வார்டுக்கு தான் சொல்லியிருக்கேன், அதுபடி போயிட்டுருக்கோம். அதனால் மழைக்கான பயம் இல்லை. சாலை ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வரைக்கும் நாலாயிரத்தி ஐநூறு சாலை போடப்பட்டுள்ளது. பூங்காக்கள் மூன்று பூங்கா தான் இருந்தது. Rajaji park, M G R park, Roach park, மொத்தம் ஐம்பத்தி மூணு பூங்கா ஆயிருக்கு. முத்துநகர் பீச்சிலேருந்து எல்லாம் உட்பட. உடல் ஆரோக்கியத்துக்கான பல்வேறு நடவடிக்கையான முத்துநகர் பீச்சில் வந்து ஸ்கேட்டிங் கிரவுண்டு திறந்தாலும் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் என்னென்ன கோரிக்கை வைக்காங்களோ அதில் தான் வந்து அந்த ஸ்கேட்டிங் விளையாடுறது வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகிட்டு நேஷ்னலுக்கு நிறைய பேர் போகிறாங்க. ஆணையாளர் அவர்களும் என்கிட்ட நிறைய தொடர்ந்து அந்த டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் இன்னொரு இடத்துல நம்ம மாநகராட்சி சொந்தமான இடத்துல அது நார்த் சைடில் இந்த ரஹ்மத் நகர், ஜோதி நகர் பக்கத்தில் இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒன்று அமைக்கப்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட ஆர்ச்சரின்னு சொல்லுவோம், வில்வித்தை, அதுலேயும் நம்ம ஊரில் நிறைய பேர் இப்போ உருவாகிட்டு வராங்க. அதுக்கு நம்ம வந்து தருவ கிரவுண்டில் கூட இடம் கிடையாது. ஸ்கேட்டிங்க்கும் நம்ம மாநகராட்சியோட இதில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கும் பொதுமக்களுக்கு ஏன்னா வில்லு உடைச்சல் ஐம்பது மீட்ரு நூறு மீட்டருக்கு ஐம்பது மீட்டர் அகலம் வேணும், எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த இடத்துல வைக்கப்படும் என்று ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக நிறையா அந்த சாலையோரம் ரெண்டு பக்கம் பேவர் பிளாக் கேட்டாங்க வியாபார பெருமக்கள், போட்டு கொடுத்தாச்சு. ரெண்டு சைடும் வண்டி நிற்கி, ஆனால் ஏதாவது ஒரு சைடு ஒதுக்கிக்கிட்டால் இந்த பொதுமக்கள் நடந்து போகிறதுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இது போக எங்களுக்கு விடுபட்டாலும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் ஒன் நைன் எயிட்டுங்கிறத நம்பருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக நடக்கும். அது போக இன்னும் அடுத்தாப்பில் இப்போ ஒரு குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலாம் தேதி நடந்தது. பல்வேறு பள்ளிக்கும் நிகழ்ச்சி போச்சுல தெரிஞ்சது. நிறையா அதாவது குழந்தையிலேருந்து படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த மாநகராட்சியில் திட்டம் இருக்குது. நம்ம தமிழக முதலமைச்சர் திட்டம் நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாதிரி முதியோர் பார்க் இருக்குது, இளைஞர்கள் விளையாடுறதுக்கு விளையாட்டுகள் இருக்கிற மாதிரி புதுசாக கருத்து களம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது இப்போ நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ மேடம் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஆணையாளர்னு இருந்தாங்க.